சென்னையிலிருந்து பிரதர் ராஜா அவர்கள் தேவ செய்தி கொடுப்பார்கள்.
Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தேவ வார்த்தை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். பதினைந்தாம் வசனம் சொல்கிறது, அப்போது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தில் மேல் நீட்டு சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்போது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடு வட்டாந்தரையாக நடந்து போவார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் முறையிடுகிறார்கள். முன்பாக செங்கடல், பின்பாக எகிப்தின் வல்லமைகள், என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கும்போது மோசேக்குள்ளிருந்த அந்த நம்பிக்கை, விசுவாசம் அவர்களுக்குள் இல்லை. அன்பு பிரியமானவர்களே, முதலாவது தேவன் நமக்காக யுத்தம் செய்யும் போது ஏற்கனவே மோசே கிட்ட சொல்லி இருக்கிறாரு யாத்திராகமத்துல, நீ போய் பார்வோனிடத்திலிருந்து என் ஜனத்தை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வனாந்தரத்திலே கொண்டு போய் ஆராதனை செய்து ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆகவே சொல்கிறார், என்கிட்ட ஏன் முறையிடுற, என்கிட்ட நீ ஏன் முறையிடுற? கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது. அன்பு பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய தேவன் நமக்காக யுத்தங்களை செய்கிற தேவன். பாருங்க, தேசத்துக்கு தேசத்துக்கு யுத்தம், ஊழியத்திலே யுத்தம், குடும்பங்களிலே யுத்தம், ஒவ்வொருவருக்கு ஒருவருக்கு விதவிதமாக யுத்தங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது. பரத்துக்கு போவதற்கு முன்பாக மார்க் பதினாறு பதினேழு சொல்கிறது, விசுவாசிகளுக்கு உண்டாகும் அடையாளங்கள் யாவன? அவர்கள் பிசாசை துரத்துவார்கள், அவர்கள் பிசாசை துரத்துவார்கள். அன்பு பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம் தேவன் மேல் நமக்கு அளவு கடந்த விசுவாசம் காணப்பட வேண்டும், நம்பிக்கை காணப்பட வேண்டும். மோசே சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இந்த விசுவாசம், தேவன் மேல இருக்கிற பற்று, இந்த வைராக்கியம், கர்த்தர் செய்த அற்புதம் அதிசயங்களை நேராக பார்த்த ஜனங்கள் அவர்களுக்கு அந்த விசுவாசம் இல்லை.
இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். நமக்கு அந்த நம்பிக்கையும் விசுவாசமும் தேவை. கர்த்தரின் நாமத்துக்கு மகிமை உண்டாகுது. பாருங்க, ரெண்டு சாமுவேல் மூன்று ஒன்று சொல்றது, சவுலின் குடும்பத்தாருக்கும் தாவீதின் குடும்பத்தாருக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார். இது குடும்பங்களில் வருகிற யுத்தங்கள். அநேக குடும்பங்களில் யுத்தங்கள் காணப்படுகின்றன. அநேக குடும்பங்களுக்குள்ளே யுத்தங்கள், தந்தைக்கும் மகனுக்கும் யுத்தம் காணப்படுகிறது, மருமகளுக்கும் மாமியாருக்கும் யுத்தம் காணப்படுகிறது, நண்பர்களுக்குள்ளே யுத்தம் காணப்படுகிறது, ஊழியத்துக்குள்ளே யுத்தங்கள் காணப்படுகிறது. ஒருவருக்கொருவர் மறைமுக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆவிக்குரிய ஜனங்கள் என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்குள்ளே பல யுத்தங்கள் காணப்படுகிறது. ரெண்டுமே கர்த்தருக்கு கர்த்தர் வணங்குற குடும்பம் தான். சவுலின் குடும்பம் சரி, தாவீதின் குடும்பம். ஆனா இது இரண்டு குடும்பங்களுக்குள்ளும் யுத்தம் காணப்பட்டது. ஒரு குடும்பம் பலவீனப்பட்டது, ஒரு குடும்பம் பலத்தது. அன்பு பிரியமானவர்களே, குடும்பங்களுக்குள்ளே யுத்தம் வராதபடி நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாம் யாரோடு போராட வேண்டும், யாரோடு நாம் யுத்தம் செய்ய வேண்டும்? கர்த்தரின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான்கு கூட்டத்தாரோடு நாம் யுத்தம் செய்ய வேண்டும். குடும்பத்தோடு அல்ல, பிள்ளைகளோடு அல்ல, மனைவிகளோடு அல்ல, நண்பர்களோடு அல்ல, ஊழியக்காரர்களோடு அல்ல. எபேசியர் ஆறு பனிரெண்டு சொல்கிறது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளோடும் சேனைகளோடும் நமக்கு போராட்டம். ஃபர்ஸ்ட் ரெண்டு சொல்றாங்க, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல. அப்ப யார் கூட போராட்டமா? துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவி சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. மாம்சம் என்று சொன்னால் நம்முடைய மனைவியை காட்டுகிறது. ரத்தம் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளை காட்டுகிறது.
மாம்சம் என்று சொன்னால் தாய் தகப்பனை காட்டுகிறது. ரத்தம் என்று சொன்னால் சகோதர சகோதரிகளை காட்டுகிறது. இவர்களோடு நம்முடைய தேவன் போராட வேண்டாம் என்று சொல்கிறார். இந்த போராட்டங்களை உண்டு பண்ணுகிற அந்த துறைத்தனங்களோடும் அந்த அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் பொல்லாத ஆவிகளோடும் சேனைகளோடும் நமக்கு இந்த நான்கு கிட்ட போய் போராடு, இவங்க கிட்ட போராடாத. அன்பு பிரியமானவர்களே, குடும்பங்கள் யுத்தம் வர்றது இவங்க இந்த நான்கு கூட்டத்தாரிடத்திலிருந்து தான். நாம் போராட வேண்டியது வானமண்டலத்துல பொல்லாத ஆவிகளோடு, நம்முடைய மனைவியோடு அல்ல. ஆதியாகமம் ரெண்டு இருபது சொல்றது, அதற்கு தேவன் ஆதியாகமம் ரெண்டு இது நிமிஷம் அப்பொழுது ஆதாம் இவன் என் எலும்பும் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமா இருக்கிறார், மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவார். எப்படி இருக்கிறாங்கன்னா, நம்முடைய மனைவி நம் நம்மளுக்கு நம் நம் உடன் இருக்கும் மனைவி வந்து நமக்கு எலும்பில் எலும்பா, மாம்சத்தில் மாம்சம். அநேக குடும்பங்களில் தன்னுடைய கணவன்மார்கள் இதை அறிந்து கொள்ளாமல் புரிந்து கொள்ளாமல் தன் மனைவியோடு தான் யுத்தத்தில் ஈடுபடுகிறார். அவள் என்னுடைய மாம்சம், அவள் எலும்பு என்பதை மறந்து விடுகிறார். அன்பு பிரியமானவர்களே, நாம் யாரோடு யுத்தம் செய்ய வேண்டும் என்று இது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் யுத்தம் செய்வது அந்தகார லோகாதிபதிகளோடும் துறைத்தனங்களோடும் வானமண்டலத்தில் பொல்லாத. அதனால அதிலே பதினோராவது வசனம் எபேசியர் ஆறு பேர், நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளபடி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. சர்வாயுத வர்க்கம் அது பேசலாம். நாம் தந்திரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய தந்திரங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவேதான் நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்கிறது, வானத்திலிருந்த யுத்தம் உண்டாயிற்று, நட்சத்திரங்கள் தங்கள் அயனங்களிலிருந்து சிசெராவோடு யுத்தம் பண்ண. வானத்துலதான் யுத்தம். நல்ல கவனம். வான மண்டலத்து பொல்லாத ஆவிகள், அசுத்த ஆவிகள், துரைத்தனங்கள், அதிகாரம். கர்த்தர் வானத்திலே யுத்தம் பண்ணுகிறார். எப்பப்பெல்லாம் இந்த தேவ ஜனங்கள் பழைய ஏற்பாடுல தேவனுடைய வழியை மறந்து போகிறார்களோ, தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளாமல் போகிறார்களோ, தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் போகிறார்களோ, அப்பொழுதுலாம் ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு யுத்தம் ஆரம்பமாகிறது. பழைய ஏற்பாடு இந்த மாதிரி மாறும் போதெல்லாம் வந்து கர்த்தரே சத்துருக்கிட்ட ஒப்பு கொடுத்துருவார். கர்த்தரே சத்துருக்கிட்ட ஒப்பு கொடுத்துருவார். மறுபடியும் மனம் திரும்பும் போது ஒரு நியாயாதிபதிகளை எழுப்பி அவர்களை விடுவிப்பார். அதுபோலதான் இங்கே யுத்தம் செய்கிறார். வானத்தில் இருந்து யுத்தம் உண்டாயிற்று. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. ஏன் இங்கே உண்டாயிற்று? எதனால் இங்கு யுத்தம் உண்டாயிற்று அப்படி என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது, ஏகூத் மரணம் அடைந்த பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்ப கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து வந்தார்கள். ஏகூத் இந்த நியாயாதிபதி மரணம் அடைந்த பிறகு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பவும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார். எப்ப அந்த பொல்லாப்பானதை செய்தார்களோ அப்ப யுத்தம் ஆரம்பமாகிறது. கர்த்தர் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். ஏகூத் என்று சொன்னால் அன்பு பிரியமானவர்களே, இரண்டு அர்த்தம் உள்ளது. ஒருங்கிணைக்கப்பட்ட அனுபவம், இன்னொன்று பலமுள்ளவன். இந்த ஏகூத் மரணம் அடைந்தான். நம்முடைய வாழ்க்கையில யார் மரணம் அடையக்கூடாது என்று சொன்னால், நமக்குள்ள இருக்க ஏகூத் மரணம் அடையக்கூடாது. உனக்குள், நமக்குள், ஊழியத்தில், குடும்பத்தில் இந்த ஏகூத், இந்த ஒருங்கிணைக்கப்பட்ட அனுபவம் மரணம் அடையக்கூடாது. இரண்டாவது பலம் உள்ளவன், பலம் நாம் குறைந்து விடக்கூடாது. கர்த்தர் பிலோஷிப், ஐக்கியம். பிசாசோட பெரிய தந்திரமே ஊழியத்துல ஐக்கியத்தை பிளவுபடுத்துறது, ஒருங்கிணைக்கப்பட்ட அனுபவத்தை துண்டிக்குவது, பலத்தை இழக்க வைப்பது. எப்போது இந்த ஏகூத் மரணம் அடைந்தானோ அப்போது இந்த ஜனங்கள் பொல்லாப்பாண்டை செய்தார். எப்போது ஒரு குடும்பத்தில் ஒருங்கிணைக்கப்பட்ட அனுபவம் விழுந்து போகிறதோ, எப்போது ஊழியத்தில் ஒருங்கிணைக்கப்பட்ட அனுபவம் விழுந்து போகிறதோ, எப்போது சுற்றி இருக்கிற அனைவரும் ஒருங்கிணைக்கப்பட்ட அனுபவம் இல்லாமல் போகிறதோ, அங்கே யுத்தம் ஆரம்பமாகும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்காக அன்பு பிரியமானவர்களே, நாம் அந்த ஏகூத், இந்த ஒருங்கிணைக்கப்பட்ட சகோதரர் ஒருமித்து வாசம் செய்வது எத்தனை இன்பை, எத்தனை நன்மையாம் இருக்கும் என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம்.
ஆகவே அன்பு பிரியமானவர்களே, தேவன் நமக்காக யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். இந்த அனுபவத்தை நாம் இழந்த பிலோஷிப், தேவன் கொடுத்திருக்கிற இந்த ஐக்கியத்தை முதலாவது நாம் இழக்கக்கூடாது. குடும்பத்திலே தேவ ஐக்கியம் இருக்கும். தகப்பன் பிள்ளை மனைவி இடத்துல தேவ ஐக்கியம் இருக்கும். நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா அப்பா அம்மா ஆண்டவருக்கு ஐக்கியமா இருப்பாங்க, பிள்ளைங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. இங்க ஏபத்து இருக்கும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும். அதனால்தான் யோசுவா சொல்றான், நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. முதலாவது நல்ல விசுவாசம் தேவை, தேவன் மேல் அளவற்ற நம்பிக்கை தேவை. மூன்றாவது ஒருங்கிணைக்கப்பட்ட அனுபவம் தேவை. அந்த பலம் நமக்கு தேவை. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யோசபாத் ராஜா கூட நீங்க ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவான், ஆண்டவரே எனக்கு பலன் இல்லை, நான் என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியல, என் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறதுன்னு. ஆவியானவர் இறங்கி என்ன சொல்லுவார், யோசபாத் ராஜாவே, யுத்தம் உன்னுடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையது. நம்முடைய பலத்தினால் நிற்காமல் தேவனை நோக்கி நம்ம கண்களை எப்போதும் பார்த்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்காக யுத்தங்களை செய்வார். அழகாக சொல்லப்பட்டிருக்கு. ஆவியானவர் இறங்கி அழகாக பேசுவார். கர்த்தரை நம்புங்கள், நிலைப்படுவீர்கள். தீர்க்க தரிசிகளை நம்புங்கள், அப்போது சித்தி பெறுவீர்கள். தீர்க்க தரிசின்ற ஊழியக்காரர் சித்தி பெறுவது. ஆயுதம் அணிந்தவருக்கு முன்பாகி பாடி துதிக்கும் போது யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக எழும்புகிறார். ஒருவருக்கு ஒருவர் வெட்டி கொண்டு மரித்தார். அன்பு பிரியமானவர்கள், இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். தேவன் ஜெயக்கொடியை தரப்போகிறார். ஆகவே நாம் செய்ய வேண்டிய காரியம், நாம் முறுமுறுக்க கூடாது. எந்தவித எதிர்ப்பு, எப்பக்கமும் சூழ்நிலையும் இடுக்கம் நெருக்கம் சுற்றி நம்மை கொண்டு நின்றிருந்தாலும், உன்னால் ஒரு அடி கூட நகர முடியவில்லை என்று சொன்னாலும், உனக்குள் நம்பிக்கை இருக்கும் என்று சொன்னார், உனக்குள் விசுவாசம் இருக்கும் என்று சொன்னார். கர்த்தர் உனக்காக அங்கு யுத்தம் செய்து ஒரு புதிய வழியை உண்டு பண்ணுவார். செங்கடல் பிளந்தது, அவனுக்கு முன்பாக நிற்கல. இரண்டாவது ஒருங்கிணைக்கப்பட்ட அனுபவம் காணப்பட வேண்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென்.